ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுலேயே நீங்கள் Bangalore போகிறீங்களா என்ன, எப்போ போகிறீங்க, அந்த விஷயத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். அதனால் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பர்த்டே கொண்டாடுறவங்க விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க ஒரு 2 பேர். ஃபஸ்ட்டு வந்து செல்வராணி, ஹாப்பி பர்த்டே சிஸ்டர், எப்போதும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. ரெண்டாவது வந்து பவித்ரா, உங்களுக்கும் ஹாப்பி பர்த்டே சிஸ்டர். 2 பேருமே ஹாப்பியாக இருங்க. ஓகே, சத்யா அப்படிங்கிற ஐடியிலேருந்து மாவிளக்கு மாவு அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கன்னு அனுப்பியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை சிட்டியில் இருந்திருக்கலாமா இல்லை உண்மையாகவே தெரியலையா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. ஏன்னா வில்லேஜில் இருக்கும் அப்படிங்கும்போது அங்காளம்மனாக இருக்கட்டும், எந்த ஒரு பேர், எனக்கு மாவிளக்கு அனுப்புனது வந்து நத்தத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவில் திருவிழாவில் அம்மா முன்னாடி மாவு போட்டாங்க. இப்போ வந்து அவங்க போடுறதில்ல. இருந்தாலும் அந்த திருவிழா வந்ததில்ல, அது இல்லாமல் அப்போ வந்து அம்மா சாப்பிட்ருக்கலாங்க. நான் கொஞ்சம் மிஸ் பண்ணேன், இந்த டைம் போக முடியலன்னு, அதனால கேட்டிருந்தேன். முன்னாடி நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அம்மா உலக்கையில் தான் இடிப்பாங்க. உலக்கை இடிக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் ஒரு உரல் இருக்கும், அழகாக இருக்கும், இப்படி இருக்கும். அது வந்து சின்ன குழி இருக்கும். அதில் வந்து நிறைய பேர் நெல்லெல்லாம் இடிப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அப்போ வந்து அந்த மாதிரி உரல்ல தான் அம்மா இடிப்பாங்க. பச்சரிசி மாவு இடிப்பாங்க. அதில் வந்து பாவு காய்ச்சி பெரட்டி வைப்பாங்க. அதில் சுக்கு, ஏலக்காய் என்ன வேணாலும் போடலாம். அந்த மாவிளக்கு மாவு வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது அம்மா செஞ்சது. எனக்கு வந்து நான் ஒரு டைம் கூட மாவிளக்கு ஏற்றுனதில்லை. என்னோட தங்கச்சி, அதுக்கப்புறம் என்னோட அண்ணாக்கு, என் தங்கச்சிக்கு வந்து கண்ணில் ஒரு ப்ராப்ளம் இருந்தது. அதனால் அந்த எங்கள் ஊர்ல எல்லாம் மாரியம்மன் கோவில் திருவிழா அப்போது திருவிழா முடிஞ்சு ரெண்டாவது நாளோ இல்லை மூணாவது நாளோ வாழை இலையில நல்லா விளக்கு மாதிரி வட்டமாக வச்சு அதில் குழி மாதிரி செஞ்சு அதில் எண்ணெய் போட்டு திரி வச்சு ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி 20 நிமிஷம் படுக்க வச்சு அந்த கண்ணு மேலே விளக்கு போடுவாங்க. நிறைய பேருக்கு கண்ணு வலி ரொம்ப நாளாக இருக்கும், நிறைய பேருக்கு தலைவலி ரொம்ப நாளாக இருக்கும், நிறைய பேருக்கு அம்மா பார்க்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த மாதிரி கண்ணு ஓரத்தில் இந்த காதுக்கிட்ட இந்த மாதிரிலாம் வீங்கி ரொம்ப நாளாக சரியாகாமல் இருக்கும்ல, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மாவில் போட்டால் சரியாகும்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் சைடு நம்புவாங்க. நிறைய ஊரில் கிராமத்தில் இருக்குதான் இப்போயும். அதுக்கு பேர் தான் மாவிளக்கு மாவு. அதை வந்து நம்ம கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செய்கிறதுக்கு கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா அதை வந்து ரிட்டன் வீட்டுக்கு கொண்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நேர்த்திக்கடன் வச்சு விளக்கு போடுறோம்ல, அது முடிஞ்ச உடனே அங்கே இருக்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் ரெடி பண்ணும்போது முதல்ல மாவிளக்கு நேர்த்திக்கடன் செலுத்திட்டு தான் சாப்பிடணும். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறத சாப்பிடலாம். அதுக்கு பேர் தாங்க மாவிளக்கு மாவு. அதுக்கப்புறம் சத்யகுமரன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து நான் உங்ககிட்ட சந்தாலி கல்ச்சர் பற்றி வீடியோ போட சொல்லி சொல்லி கேட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்தாலி கல்ச்சரை பற்றி எனக்குமே அதிகமாக தெரியாது. ஆனால் என்னோடய அப்பாவுக்கு ஒடியா லாங்குவேஜ் தெரியும், ஹிந்தியுமே மூவியெல்லாம் பார்ப்பாங்க, ஒடியா லாங்குவேஜ் தெரியும், அவங்களோட லாங்குவேஜ் தெரியும், ஆதிவாசி லாங்குவேஜ் தெரியும், சந்தாலி லாங்குவேஜுமே பேசுவாங்க. ஒடிசாக்குள்ளேயே இங்கே நிறைய லாங்குவேஜ் இருக்குது. அதெல்லாம் நம்ம தேடி போனோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்போதைக்கு என்னால் முடிஞ்ச அளவு ஒரு 4-5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் அந்த ஆதிவாசி லாங்குவேஜ் வந்து பேசுகிறவங்க சில வார்த்தை என்னென்ன சொல்கிறாங்கன்னு புரியும், ஆனால் அந்த அளவுக்கு நான் பேச மாட்டேன். அதனால் சந்தாலி லாங்குவேஜை பற்றி நீங்கள் ஏதாவது டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், மேரேஜ் பண்ண வீடியோ. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் வேணால் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி அந்த லாங்குவேஜில் வந்து கல்ச்சர் இப்படி தான் அப்படின்னு எனக்குமே எல்லாமே தெரியாது. அந்த கல்யாணமே என் ஹஸ்பண்டு ஹெல்ப்போடு தான் அவங்க வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிற முறைப்படி சந்தாலி லாங்குவேஜில் எப்படி கொண்டாடுவாங்கன்னு வேணால் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் இன்னொரு டைம் போடுறேன். குந்தவை அருணா அப்படிங்கிற ஐடியிலேருந்து உங்கள் லேண்ட் என்னாச்சு, அதை பற்றி ஒரு நியூஸ் கூட நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம், இந்த வருஷம் வந்து இன்னும் நெல் அறுவடையெல்லாம் ஆரம்பிக்கலல்ல, ஜூன் ஜூலை அந்த மாதிரி டைமில் தான் நாற்று நடுவாங்க. அதனால போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்து நாங்கள் ஒரு 2 ஏக்கரா இல்லை 1 ஏக்கரான்னு மறந்துட்டேன், சுத்தமாக மறந்துட்டேன். குத்தகைக்கு எடுத்திருந்தோம், நாற்று போட்டிருந்தோம், ஆளுங்களை கூப்பிட்டுட்டு நாற்று நடுறது அறுவடை பண்ணுறது எல்லாம் பண்ணோம். போன வருஷம் வந்து நாங்கள் பண்ணலைங்க. அது வந்து பர்சனலாக ஒரு ரீசன் இருக்குது, அதை பற்றி பேச வேணாம். அதுக்கப்புறம் நாங்கள் குத்தகைக்கு நிலம் வாங்கலை. எங்ககிட்ட ஒரு 4 வயல் இருக்குல்ல, அந்த அறுவடை நடக்கும்போது நான் நிறைய டைம் காமிச்சிருப்பேன். ரோட்டு ஓரமாக ஒரு 4 வயல் இருக்கும், அது வந்து இப்போதையுமே இருக்குது. அறுவடை முடிஞ்சிருச்சு அப்படின்னா யார் யாரோட நிலத்துக்கு பக்கத்தில் கம்மாயில் தண்ணி இருக்கோ இல்லை போர் போட்டிருக்காங்க, கிணறு இருக்குது அப்படின்னா அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமே மறுபடியும் அவங்க நாற்று நடுவாங்க. ஆனால் தண்ணி இல்லாதவங்க அப்படியே விட்டுருவாங்க. அதனால் இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறம் வேணால் மறுபடியும் அங்கே விவசாயம் பண்ணுவாங்க. வித்யா அப்படிங்கிற ஐடியிலேருந்து உங்கள் ஹஸ்பண்டை விட நீங்கள் பெரியவங்க, உங்கள் மாமனார் மாமியார் அக்செப்ட் பண்ணாங்களா, உங்கள் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்களான்னு சொல்லி கேட்குறீங்க. என்னோடய வீட்டில் வந்து இப்போ வரைக்கும் 3 டைம் போயிட்டேன். அம்மா தனியாக தம்பி வந்து உன்னை விட சின்னவங்களான்னு பார்த்த உடனே தெரிஞ்சுதா இல்லை என்கிட்ட எதுவுமே கேட்டுக்கல, அம்மா அப்பா 2 பேருமே கேட்டுக்கல. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களோட மைண்ட் செட் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு இல்லைங்களா, அப்படி போயிடுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க அப்படி கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து அக்கா தான் என்கிட்ட கேட்டாங்க, எப்படின்னா உனக்கு வந்து தெரியுமா என் தம்பி உன்னை விட சின்ன பையன்னு சொல்லி. ஆதார் கார்டெலாம் பார்த்தாங்களா, அப்போ வந்து என் அக்கா பார்த்த உடனே ஷாக்கு, நீ வந்து 2000மா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமான்னு சொன்னேன். நானும் அக்காவும் ஒரே வயசா இல்லை அவங்க என்னை விட ஒரு வருஷம் மூத்தவங்களான்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அதில் தான் சொன்னாங்க தம்பி உன்னை விட சின்ன பையன்னு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இவரோட ஒரிஜினல் வயசே தெரியும். கேட்டால் அவர் சொல்லிட்டாரு, லவ் பண்ணும்போதே நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னா நீ என்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கும் போதே நிறைய பேர் சொன்னாங்க, அந்த பையன் வந்து உன்னை விட பெரிய பையன் மாதிரிலாம் தெரியல, நீ செக் பண்ணிக்கோ, பின்னாடி நீ தான் சிரமப்படணும்னு சொல்லியிருந்தாங்க. எத்தனையோ டைம் கம்பல் பண்ணி கேட்டேன், ஆனால் உண்மையை ஒத்துக்கல.
இங்கே வந்து
வயசுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்படி வந்திருக்கேன், என்னோட கலர், அதுக்கப்புறம் நான் கோவப்படுற விஷயம், இதெல்லாம் இங்கே நிறைய பிரச்சனை ஆயிருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம அமைதியாக இருக்க முடியாதுல்ல, நம்மளும் மனுஷி தானே, பிரச்சனை ஆயிருக்கு. ஆனால் வயசு பற்றி ரெண்டு பேர் வீட்லேயுமே எந்த ப்ராப்ளமும் இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே உண்மை தெரியும். இது வந்து நான் ஐடி பேர் எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தது. நீங்களே சொல்கிறீங்கல்ல தமிழ் பொண்ணுங்க வந்து ஒடிசா பையனை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு, நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணப்போ மேனேஜ் பண்ணீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதை வந்து என்னோடய லவ் ஸ்டோரிலேயோ இல்லை நான் இங்கே கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க எப்படி அக்செப்ட் பண்ணாங்கன்னு ஏதோ ஒரு ஹெட்டிங்கில், இல்லாட்டி டெலிவரி ஸ்டோரி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெட்டிங்கில் எனக்கு நடந்த ப்ராப்ளமை நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லாமல் மேலோட்டமாக சொல்லியிருப்பேன். எனக்கும் இங்கே நிறைய டார்ச்சர் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. அது வந்து எல்லாத்தையும் புதுசாக பார்க்கும்போது அங்கேருந்து வரும்போது ஒரு மாதிரி இருந்தவங்க இங்கே வந்ததுக்கப்புறம் மாறினாங்க தான் தேஜுவோட அப்பாவுமே. ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தில் நான் ஹாப்பியாக இருந்தேன். எப்படின்னா நீ இங்கே இருக்கிறத அக்செப்ட் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி பேசினவங்க எனக்கு யாராவது என்னை ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயத்தில் ரொம்ப பிடிக்கும். அதனாலே அவங்களுக்காக நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து லாஸ்ட்டு கொஸ்டின். நேற்று வந்து மீனாஸ்ரீ அப்படிங்கிறவங்க Bangalore எப்போ போவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தயவுசெய்து மன்னிச்சிருங்க. நான் Bangalore போகிறேன்னு சொல்லும்போது எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ரெட் ஹார்ட்லாம் போட்டு விஷ் பண்ணியிருந்தீங்க, சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் பேசியிருந்தீங்க. ஆனால் என்னால் போக முடியாது. நான் வந்து Bangalore போகலைங்க. ஏன்னா நிறைய சுச்சுவேஷன் சரியில்லை. அங்கே வந்து ரூம் வாடகை ஒரு ஆளுக்கு
2000 ரூபா 2500 ரூபா வாங்குறாங்க.
அதில் அங்கே வந்து காய்கறி ரேட்டு, கடையில் இருக்க எந்த பொருள் வாங்கினாலும் ரேட் எல்லாமே கூட. ஒரு மாதமாகவே இருந்தாலுமே எனக்கு புரியுது, ஒரு மாதம் தானே, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம், போயிருக்கலான்னு கூட நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பாப்பா வச்சுருக்கோமா, சாப்பாட்டு செலவு அதெல்லாம் கூட விட்டுருங்க. இன்னொன்று ரூம் வந்து எங்களுக்குன்னு தனியாக ரூம் கிடைக்கல. அங்கே வந்து இப்போ இவங்க இருக்கிற ரூம் ஃபேமிலி ரூமு, ஒரு 5 பேர் இருக்காங்க. இவங்க என்னை ஃபஸ்ட்டு கூப்பிட்டப்போ சொன்னது வந்து அங்கே இருக்கிறவங்க பாதி பேர் எனக்கு அண்ணா தான் வேணும். அதில் வந்து நைட்டு தூங்கும்போது எல்லாருமே மேலே போய் தூங்குறாங்களாம். ஏன்னா அங்கே கொஞ்சம் மூட்டை பூச்சி பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்க. அதுக்கப்புறம் அந்த வேப்ப எண்ணெய், டெட்டால், டிட்டர்ஜென்ட் பவுட்ரு அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ரூம் கழுவுங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அது கழுவுனதுக்கப்புறம் பெட்டராக ஃபீல் பண்ணுறோம், இப்போ அந்த பூச்சியே இல்லைன்னு கூட சொல்லியிருந்தாரு. அந்த பூச்சி பிரச்சனை இருந்ததுலேருந்தே இவங்க போய் மேலே தான் தூங்குவாங்களாம். அதனால் நைட்டு போய் மேலே தூங்கிடுவாங்க, நம்ம மட்டும் ரூமில் தூங்கிக்கலான்னு தூங்குறப்பயுமே அப்படி சொன்னார். இருந்தாலும் முழு மனசோடு நான் சரின்னு சொல்லலை. அதுக்கப்புறம் இப்போ ரூமும் கிடைக்கல. எக்ஸ்ட்ரா ஒரு 4-5 பேர் வந்திருப்பாங்க போல்.
அந்த ரூமில் இருக்க ஒரு அண்ணா அட்வான்ஸ் 30,000 ரூபாய் கொடுத்து அந்த ரூமை வாங்கியிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா ஆள் சேரும்போது ஒரு ஆளோட ரூம் வாடகை வந்து கம்மியாகும்ல, அதனால் ஆளை சேர்க்க தான் செய்வாங்க. அதில் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா ஆள் சேர்ந்ததுனால எனக்கும் கொஞ்சம் விருப்பம் இல்லைங்க. ஒரு மாதமாகவே இருந்தாலும், ஏன்னா நான் வந்து ரெகுலராக வீடியோ போடணும். நீங்கள் நிறைய பேர் அங்கே நிறைய இடம் இருக்குது சுற்றி பார்க்கலான்னு சொல்லி பேசுனது ஓகே. அது வந்து என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறதுக்கும் இதுக்கும் நடைமுறை சரி வருமா? அவர் மட்டும் இருக்கிறது வேறு, மற்றவங்க எல்லாரும் இருக்கிற ரூமில் தங்குறது வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. அதுக்கப்புறம் இப்போ எக்ஸ்ட்ரா வேறு ஆள் சேர்ந்துருக்காங்கன்னு சொன்னோன்னே நான் வேணான்னு சொல்லிட்டேன். அந்த ஒரு ரீசனுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இவர் வந்து ஒரு 4 மாதம் கழித்து வந்துடுவாங்க. வந்துட்டு நாங்கள் தமிழ்நாடு போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் இவர் Bangalore போகிறேன்னு சொல்லியிருக்காங்க வேலைக்கு. ரிட்டன் வேலைக்கு போவாங்க, வீட்டில் தங்குற மாதிரிலாம் இல்லை. இடையில இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் தனியாக போகிறது வைக்கிறது எனக்குமே கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொல்லவும் சரி நான் ஒரு 4-5 மாதம் கழித்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போது என்னோடய ஹஸ்பண்ட் இன்னொரு கம்பெனி மாறி இருக்காங்க, மாறி வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஒரு மாதம் வந்து ஃபஸ்ட்டு இவர் போன கம்பெனி நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன், மிஷினுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிற வேலை அங்கே வந்து வெயிட் தூக்க சொல்கிறாங்களாம். 100 கிலோவுக்கு மேலே தூக்க சொல்கிறது வந்து இவர்னால முடியல. ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது தெரியுங்களாங்க. அப்போ வந்து அவருக்கு பின்னாடி இடுப்பில் அந்த முதுகெலும்பு கிட்ட ஏதோ ஒரு சத்தம் வந்தது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இந்த இடம் வலிக்குது வலிக்குதுன்ட்டே இருந்தார். ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கும் கேட்கல, பார்த்துக்கலாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலானே விட்டுட்டாரு. இப்போ வேலை செய்யும்போது அங்கே ரொம்ப வலிக்கும் போல், அதனால் அவர்னால வெயிட் தூக்க முடியல. இப்போது வேற ஒரு கம்பெனிக்கு மாறியிருக்காங்க. அங்கே வந்து கெமிக்கல், அது வந்து இரும்பு ராடெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அது வந்து பழசானதை புதுசாக மாற்றுறது, அந்த மாதிரி வேலைக்கு போகிறாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இவருக்குமே வேலை அந்த அளவுக்கு செட் ஆக மாட்டேங்குதுங்களா. அந்த நேரம் நான் அங்கே போயிருந்து அவருக்கு ப்ரெஷர் ஆச்சு, தேவையில்லாத செலவு வந்ததுன்னா இதெல்லாம் கொஞ்சம் வேலை பார்க்குறவங்கள பொறுத்தளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் தான். இதே நானே தனியாக இருந்திருக்கலாமோ, இவ்வளோ செலவு வந்துருச்சேன்னு ஃபஸ்ட்டு கூப்பிடும்போது இருக்கிற சந்தோஷம் ரிட்டன் ஒரு 20 நாளைக்கு அப்புறம் இல்லை அப்படின்னா எங்கள் 2 பேருக்குள்ள அடிக்கடி சண்டை வரலாம். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிறனால இந்த மாதிரிலாம் நிறைய ரீசன் இருக்குது. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அவர் தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் கூட கிடச்சிது அப்படின்னா நான் உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரூம் தனியாக கிடச்சிது இல்லை வேறு எங்கேயாவது இடம் கூட செட் ஆச்சு அப்படின்னா பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க வேலை செய்யட்டும், இப்போதைக்கு வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லலை. இட வசதி அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து நான் போகலை. தயவுசெய்து மன்னிச்சிருங்க. நான் இப்படி சொல்கிறத எத்தனை பேர் கேட்டு சேட் ஆகுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இங்கே வந்து நான் தனியாக சிரமப்படுறத நீங்கள் யாரும் விரும்பலைங்கிறது எனக்கு ரொம்ப புரியுது. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும், அக்கறை காட்டுற எல்லாருக்கும், அட்வைஸ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
ஆனால் கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லை. நம்மளே புரிஞ்சுக்கல அப்படின்னா அது ரொம்ப சிரமமாயிரும் இல்லைங்களா? அதனால் நானே புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். நான் இன்றைக்கி சாயங்காலம் இதுக்கப்புறம் மார்க்கெட் போகணும். ஏன்னா போன வாரம் புதன்கிழமை நான் மார்க்கெட் போனது. அதுக்கிடையில் நான் வாங்கிட்டு வந்த வெஜிடபிளை வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் முடியல. இன்றைக்கே வெறும் சாதம் செஞ்சுட்டு லெமன் ரைஸ் எனக்கு பெரட்டிக்கிட்டேன். மாங்காயில் காலையில் சட்னி செஞ்சு அவர் நான் சமைச்சிட்டு இருக்கும்போதே சாப்பிட்டாங்க. அதனால் உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும்தான் பண்ணியிருந்தோம். வேறு எதுவுமே இல்லை வீட்டில். மசாலா ஐட்டம் எல்லாமே இருக்குது, ஆனால் வெஜிடபிள் தான் எதுவும் இல்லை. வரமிளகாவுமே தீந்துருச்சு. அதனால் மார்க்கெட் போகணும். நான் சீக்கிரமாக வீடியோ எடிட் பண்ணிடுறேன். நான் மார்க்கெட் போயிட்டு அங்கே கூட நான் அப்லோட் பண்ணிடுவேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.